வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட 10 நாடாளுமன்ற தொகுதியிலுமே தோல்வி அடைந்திருக்கிறது. அதுலயும் குறிப்பிட்டு சொல்லும் அப்படின்னாக்க தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில 2ஆம் இடத்தையும் எஞ்சி இருக்கக்கூடிய 9 தொகுதிகளில் 3ஆம் இடத்தையுமே பெற்றிருக்கின்றது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த தோல்விக்கு யார் காரணம், என்ன காரணம் என்பது குறித்து பல்வேறு விவாதங்கள், பல்வேறு விமர்சனங்கள் என்பது சமூக ஊடகங்கள்ல பெருமளவுல எழ தொடங்கியிருக்கு. ஒரு சாரார் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி சரியா அமையல, அதுதான் இந்த தோல்விக்கு காரணம். பாஜக அல்லாத அதிமுகவும் பாமகவும் ஒன்றிணைந்தால் 2 அல்லது 3 இடங்கள்ல, அதிகபட்சம் 4 இடங்கள்ல கூட பாமக வென்றிருக்கக்கூடும். பாமக பாஜக கூட போனதுனாலதான் இந்த கூட்டணி தோல்வி அடைந்திருக்கின்றது, இதனால் பாமகவும் தோல்வி அடைந்திருக்குதுன்னு சொல்றாங்க. இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்களே வந்து சரியா செயல்படல, சில தொகுதிகளில் செயல்பட்டாங்க, சில தொகுதிகளில் வந்து கேஷுவலா விட்டுட்டாங்க, அதுதான் இந்த தோல்விக்கு காரணம்னு சொல்றாங்க. மற்றொரு சாரார் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, பாமக ஓட்டுக்கு பணம் கொடுக்கல, மற்ற கட்சிகள் எல்லாமே 200 300 சில தொகுதிகளில் கூடுதலாக கொடுத்தாங்க, பாமக பணம் கொடுக்காதது ஒரு காரணம், இதனால் தோல்வி அடைந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு சாரார்கள் பல்வேறு கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே மேற்கொண்டு இவர்கள் சொல்லியிருக்கிறது தான் காரணமா அல்லது வேறேனும் இந்த தோல்விக்கான காரணம் இருக்கிறதா அப்படிங்கிறதா நாம விரிவா பேச இருக்கோம். முதல்ல வந்து என்ன அப்படின்னாக்க, கூட்டணி குறித்த விவகாரத்தை பத்தி பேசுவோம். பாமகவினுடைய இந்த தோல்விக்கு கூட்டணி காரணமா இருக்குமா என்கிற கேள்வி என்பது மிக முக்கியமான கேள்வியாவே பார்க்கப்படுகின்றது. அதற்கான காரணம் என்னன்னு கேட்டா, அதிமுக கூட கூட்டணிக்கு போயிருந்தால் கூடுதல் வெற்றியை நாம் பெற்றிருக்கலாம் என்பதுதான் பலரினுடைய எண்ணமாக கருத்தா இருக்கின்றது. இதுல ஒரு சின்ன கேள்வி எழுது, என்ன அப்படின்னா, அதிமுக ஏன் வெற்றி பெறவில்லை? சரி, நாம போல தேமுதிக இன்னும் இதர பிற கட்சிகள் எல்லாமே ஒன்றிணைந்து அதிமுக கூட கூட்டணி வச்சாங்க, ஏன் அதிமுக வெற்றி பெறவில்லை என்பது ஒரு கேள்வியா இருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, பாமக கூட்டணி அல்லாத அதிமுகவினுடைய கூட்டணி அதிமுகவுக்கு தான் பெரும் வீழ்ச்சி. என்னன்னா, பாஜகவுடன் நாம் இந்த தேர்தலை கூட்டணியை வைத்து தேர்தலை சந்தித்திருந்தாலும் நாம் இந்த தேர்தலில் தனித்து நின்றதுக்கு சமம் தான் பாஜகவுடைய கூட்டணி வச்சது. அதிமுக கூட ஏன் கூட்டணி வைக்கலன்னு பலருடைய கேள்விக்கு விடை பெரிதா இருக்குது. என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்ல அவருடைய கூட்டணிக்குள்ள விசிகா வர வேண்டும் என்று எண்ணினார். அதற்காக அவங்க கட்சியை சார்ந்த சில முக்கிய அமைச்சர்களை திருமாவளவன் அவர்கள்ட்ட பேசவுமே சொல்லியிருந்தார். ஆனால் திரு திருமாவளவன் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னாக்க திமுகவுடைய கூட்டணியிலிருந்து வரல. அடுத்தது என்ன பண்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? சீமான் அவர்களுக்கு அழைப்பு கொடுத்தார். ஆனால் சீமான் அவர்களும் வரல. அடுத்தது என்ன பண்றாங்க அப்படின்னாக்க தேமுதிகவுக்கு அழைப்பு கொடுக்கிறார். அப்ப கூட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, சார் பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட நீங்க பேசிட்டு இருக்கதா சொல்றாங்களே, அதோடைய சரத்து எப்படி இருக்குது, அதோடைய சாராம்சம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கேட்கக்குள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு தெரியுமா? தேமுதிக கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோம், பாட்டாளி மக்கள் கட்சி நாங்க பேச கிடையாது, வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏளனமாக ஒரு ஆணவ பேச்சு அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல பேசினார்ன்றதை யாரும் மறந்துட முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய வெற்றி வேண்டும், பாமகவிற்கான வெற்றியும் நாம் கொடுக்க வேண்டும் என்று எண்ணினால் பாட்டாளி மக்கள் கட்சியிடம் முதன்மையாக வந்து பேசியிருக்க வேண்டும். காரணம், அவர் பேசாம போனது கூட்டணியினுடைய முறிவுக்கு ஒன்றார். பலரும் இன்னும் நிறைய சொன்னாங்க, மத்தியில் அமைச்சர் வாங்க போறதுக்கு அன்புமணி ராமதாஸ் வந்து பாஜக கூட கூட்டணி வச்சிட்டார் போயிட்டாருன்னு சொன்னாங்க. அது கிடையாது. அதிமுக கூட ஏன் கூட்டணி வைக்கல அப்படின்றதுக்கு காரணமே அதிமுக தான்றதை நம்மவர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம வழிநாளாம் போயிட்டு கெஞ்சிட்டு உட்காந்துருக்க முடியாது, நாங்க உங்க கூட்டணிக்கு வரோம் கூட்டணிக்கு வரோம்ட்டு, அதற்கான அவசியமும் கிடையாது. அதற்கு அப்புறம் தான் சரி இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்று. இப்ப நாம இத்தனை ஆண்டு காலமா திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சோம் வச்சோம்னு சொல்றோம், அம்மா வச்சுக்கிட்டு தான் இருந்தோம். அதனால பெரும் பின்னடைவு ஏற்படுது. இப்ப 2026 இன்னைக்கு நம்ம அதிமுக கூட கூட்டணி இருந்தா 2026 முதலமைச்சர் வேட்பாளராக நம்மளால நிக்க முடியுமான்னா முடியாது. நம்ம சமுதாயத்தை சார்ந்தவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். உணர்ச்சி வசப்படுறீங்க, அதிமுக கூட போல அதிமுக கூட போல பாஜக கூட போனதுன்னு ரொம்ப உணர்ச்சி வசப்படுறீங்க. அதுல வந்து சில விஷயங்கள் இருக்குது, சில ஏற்புடையவர்களுமே இருக்குது. அதுக்கு அதிமுக வளைந்து கொடுக்கவில்லை. அதிமுக அதற்கான பேச்சை முன்னாடியுமே தொடங்கல. நம்மள வந்து ஒரு ஏளன பொருட்டா தான் பார்த்தாங்க. நாம ஆளணும்னு தான் ஆசைப்படுறோம், நாம அடுத்தவங்க கூட நிக்கணும்னு ஆசைப்படல. அதான நம்மளுடைய எண்ணம். அப்ப நம்ம ஆளணும் அப்படின்னா நாம வந்து சிஎம் கேண்டிடேட்டா நிக்கணும். அதிமுக கூட கூட்டணியில இருந்தோம் அப்படின்னாக்க சிஎம் கேண்டிடேட்டா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லைன்னா ஒரு துணை முதலமைச்சர் வேட்பாளராக கூட, துணை முதலமைச்சராக கூட அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. காரணம், நம்மளுடைய வாக்கு தான் உங்களுக்கு தேவையை தவிர்த்து மற்றபடி பாமக மீதான ஒரு அஃபெக்ஷன் எதுவுமே உங்களுக்கு கிடையாது, ஒரு அன்பு எதுவுமே கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. கூட்டணி வந்து தோல்விக்கு காரணம் 1% இருந்தாலும் கூட முழுமையான காரணம் அது கிடையாது. அப்படி இருந்தால் அதிமுகவது ஒரு தொகுதியில வென்று இருக்கணும்ல, அதிமுக ஏன் வெல்லல? இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழுமையா உணரணும். அதிமுக பாமக கூட்டணி இணைவு சரியாக இருந்தால் நிச்சயம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் தலைவர்கள், அதாவது அதிமுகவை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்களுடைய அந்த ஏளனம் திமிர்தான் இந்த தோல்விக்கு அதிமுகவுக்கும் காரணமா இருக்குது, பாமகவுக்கு இது தோல்வின்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னு கேட்டா பாமக 10 தொகுதியில இருந்து 18 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு. 18 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு, கிட்டத்தட்ட தனித்து நின்னதுக்கு சமம் தான். ஏன் தனித்து நின்னதுக்கு சமம் சொல்றேன்னா, பாஜகவுக்கு தனிப்பட்ட ஓட்டு வங்கி கிடையாது.
அது பாமகவுடைய ஓட்டு வங்கியை தான் பாஜக திருப்பி ரிவர்ஸ்ல பாமகவுக்கு வாங்கி கொடுக்குது. சோ ஒரு மைனஸ் கூட்டணியாக இருந்தாலும் மற்றொரு மைனஸ் பிளஸுமே இந்த கூட்டணி தான். மைனஸ்ன்னு பார்த்தா ஏடிஎம்கே, pmk BJP ஒன்றிணைந்து இருந்திருக்கலாம், இல்ல. ஆனா பிளஸ்ன்னு பார்த்தா ஏடிஎம்கே பிளஸ், அதாவது ஏடிஎம்கே இல்லாதது ஒரு பிளஸ். என்ன காரணம், நமக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க, முக்கியத்துவம் கொடுத்தாங்க, நம்ம சிஎம் கேண்டிடேட்டா அமர போறோம், இதுதான் உறுதி. இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னாக்க பொறுப்பாளர்கள் வேலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு எழுது. அது அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா சில இடத்துல சில நிர்வாகிகள் இருக்கலாம், ஆனா ஒட்டுமொத்தமா அதை வந்து முழுமையான குற்றச்சாட்டை முன்வைக்க முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட 10 நாடாளுமன்ற தொகுதியிலுமே ஒரு தொகுதிக்கு ஒரு முக்கிய பிரமுகர்கள் சொல்லிட்டு நியமனம் செஞ்சு அவர்கள்ட்ட அந்த தொகுதியை ஒப்படைச்சாரு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும். அவர்கள் முழுமையாக தங்களுடைய பணியை மேற்கொண்டார்கள். அதுல எந்த தோய்வுமே கிடையாது. யாரையும் வந்து குறை சொல்லணும், இவர்கள் காரணமாக இருப்பார்களோ என்று ஏதோ போற போக்குல பேசிக்கலாம் போக முடியாது. எல்லாரும் பணி செஞ்சாங்க. யாரும் தன்னுடைய சொந்த கட்சி, தான் சொந்த பிரமுகரா இருக்கிறோம், இந்த இடத்துல தோக்கணும்லாம் நினைக்கவே மாட்டாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு உண்மை. மூணாவதா பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு சில இடங்கள்ல இந்த தோல்விக்கான காரணமே பெரிய சர்ப்ரைஸா தான் இருந்தது. என்னன்னா, கிராமப்புறங்கள்ல வாக்கு அப்படிங்கிறது நகர்ப்புறங்களை ஒப்பிடும்போது கிராமப்புறங்கள்ல பிற கட்சிகளுக்கு திமுக அதிமுகவுக்கு பெரிய அளவுல போயிருக்குது. அது பாமகவுக்கு ஒரு பெரிய மைனஸா இருக்கு. இதுதான் வந்து மெயினான ரீசனா பலரும் சொல்றது. சரி, இதையும் தாண்டி இந்த தோல்விக்கு என்னதான் முழுமையான காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, முதல் வந்து அப்படின்னாக்க வாக்கு சிதறல்கள் ஏற்பட்டிருக்கின்றது. பாமகவினுடைய தோல்விக்கு காரணம் அதிமுகவும் திமுகவும் தான், வேற யாருமே காரணம் கிடையாது. பாமகவினுடைய தோல்விக்கு கூட்டணி காரணம் கிடையாது, பொறுப்பாளர்கள் காரணம் கிடையாது. பலரும் பல்வேறு கருத்தை முன்வைக்கலாம், அது அவங்களுடைய காழ்ப்புணர்ச்சி, அவங்களுக்கு ஏதோ தோணுதுன்ட்டு பேசிட்டு போலாம். ஆனா நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னாக்க திமுகவும் அதிமுகவும் தான் பாமகவுடைய அந்த தோல்விக்கு காரணம். அதிமுகவும் பாமகவும் நீங்கள் சொல்வது போல ஒன்றிணை இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனா அது அதிமுகவும் ஏத்துக்கல, இவங்கள்ட்ட போயிட்டு வளைஞ்சு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு பாமகவும் கடந்து வந்துட்டாங்க. எப்படி அவங்க தான் காரணம்னு நம்ம சொல்றோம்னா, ஒவ்வொரு தொகுதியினுடைய அந்த லிஸ்ட் வரக்குள்ள பாக்குறோம் இல்லையா, அதுக்கு அது மட்டும் கிடையாது, திமுகவும் அதிமுகவும் என்ன பண்றாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகள்ல வன்னியர் சமுதாயத்தை, இப்ப தருமபுரியா, தருமபுரியில திமுகவும் என்ன பண்ணுச்சு, ஒரு வன்னியரை தான் வேட்பாளரை நிறுத்திச்சு, அதிமுக ஒரு வன்னியரை தான் வேட்பாளரை நிறுத்திச்சு. அடுத்தது சேலம், சேலம் எடப்பாடியினுடைய கோட்டைன்னு சொல்றாங்க. ஆனா அதே எடப்பாடி என்ன பண்ணாரு, அவரும் ஒரு வன்னியரை தான் வந்து அந்த இடத்துல வேட்பாளரா நிறுத்துறாரு. திமுகவும் செல்வ கணபதின்ற ஒரு வன்னியரை தான் வேட்பாளரா நிறுத்துறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க கடலூர், கடலூருக்கும் விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனா இந்த ரெண்டு கட்சிகளும் என்ன பண்ணுது அப்படின்னாக்க அவர்களை நிறுத்த வைக்குது, ஒரே சமுதாயத்தை சார்ந்தவர்களை நிறுத்த வைக்குது. அப்ப ஒரே சமுதாயத்தை சார்ந்தவர்கள், ஆனால் ஓட்டு சிதறல் என்பது மூணு கட்சிக்கா போகுது. திமுகவிற்கும் வன்னியர்கள் வாக்களிக்கிறார்கள், அதிமுகவுக்கும் வன்னியர்கள் வாக்களிக்கிறார்கள், பாமகவிற்கும் வாக்களிக்கிறார்கள். இதர நாம் தமிழ் கட்சிக்கு 10ல 1% வன்னியர்களுடைய ஓட்டு போயிருக்குது. அதை நம்ம ஏத்துக்கிட்டு ஆகும். காரணம் என்னன்னு கேட்டா அது ஒரு வலையொலியின் வாயிலாக வந்திருக்கக்கூடிய சோசியல் மீடியாவோட இன்ஃபுளுன்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு போயிருக்குது. சோ அப்ப அந்த வன்னியருடைய ஓட்டு அப்படிங்கிறது மூணா ஸ்பிளிட்டா இருக்குது பெரிய அளவுல. பாமகவுக்கு போயிருக்குது, அதிமுகவுக்கு போயிருக்குது, திமுகவுக்கு போயிருக்கு. பாமக ஜெயிக்க கூடாது அப்படின்றதுக்காக அதிமுகவினுடைய வன்னியர்கள் ஓட்டுமே திமுகவுக்கு கன்வெர்ட் ஆயிருக்குது பல்வேறு தொகுதிகள்ல. அதே போலதான் பாமகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக முழுமையாக திமுக வன்னிய சமுதாயத்தை சார்ந்த வேட்பாளரை நிறுத்தி பாமகவினுடைய ஓட்டுமே பெறுவதற்கு பல்வேறு முயற்சிகளை எடுத்திருக்கிறாங்க. இதுதான் மெயின் காரணம். தருமபுரியில நாம 20,000 ஓட்டு வித்தியாசத்துல தான் தோத்தோம். அதுல முதல் காரணம் சாதி தான். அந்த இடத்துல சாதி தான் ஒரு பெரிய இஷ்யூவா இருந்திருக்குது. ஆனா அவர்களுடைய பிரச்சாரம் தெளிவா இருந்திருக்கு. பல்வேறு சுற்றுகள் எண்ணக்குள்ள நம்ம முன்னிலையில இருந்தோம். அரூர் தொகுதியை எண்ணக்குள்ளதான் நமக்கு பின்னடைவு ஏற்பட்டது. அப்ப அந்த அரூர் தொகுதியில ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க. அவங்க மத்தியில ஒரு ப்ரோவோக் எப்படி பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா, வேட்பாளர் வன்னியர் தான், ஆனா அதிமுக வன்னியர் வேற, பாமக வன்னியர் வேற, சௌமியா அன்புமணி வேற, மணி அவர்கள் வேற. அவங்க வந்து வேறு மாதிரி தான் வந்து அணுகுவாங்க. ஆனா நம்ம வேட்பாளர் அப்படி கிடையாது. அவர் வன்னியரா இருந்தாலுமே நமக்கு தேவையானதெல்லாம் செய்வார்னு சொல்லிட்டு அந்த மக்களினுடைய ஓட்டை முழு சலவை செய்திருக்கின்றது திமுகவும் அதிமுக. இதுதான் தோல்விக்கான முதல் காரணம். இன்னைக்கு அதிமுகவை கொண்டாடுறோம் நாம, அதிமுக கூட போயிருந்திருக்கலாம் என்றோம் நாம, அதிமுக நம்மளை வீழ்த்துவதற்கு பல்வேறு சதி திட்டங்களை செய்திருக்கிறது என்பதை நீங்க இப்பயாவது புரிஞ்சுக்கணும். ஏன் அவங்களுக்கு அந்த அந்த நேரத்துல தோணலையா? அவங்க முன்னாடியே வந்து ஐயா கிட்ட பேசியிருக்க கூடாதா? இது ஏன் இந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்றேன்னா, நேற்றைய தினத்திலிருந்து பல்வேறு நபருடைய கருத்தா தான் இதான் இருக்குது, பலரினுடைய கருத்தா தான் இருக்குது. 2016ல தனிச்சு நின்னோம்ல, எந்த கூட்டணி இல்லாம, அப்ப அந்த மக்கள் நம்மள கோபுரத்துல தூக்கி வச்சிட்டாங்க. இவர்களே கதிட்டு நம்ம உட்கார்ந்தோம்ல, அப்ப அந்த மக்கள் வந்து கோபுரத்துல தூக்கி உட்கார வச்சிட்டாங்க. இதுவும் கிடையாது. மக்கள் தேர்தல் நேரத்துல என்ன பண்ணணும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, அடுத்து இன்னொரு முக்கியமான ரீசன் என்னவா இருக்குது அப்படின்னாக்க பணம். இது ரொம்ப முக்கியமானது. பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட தொகுதிகள்ல பணம் கொடுக்கவே கிடையாது. ஆனா அதுலயும் குறிப்பிட்டு சேலத்துலலாம் வந்து ஃபாரின் உதாரணத்துக்கே நம்ம எடுத்துக்கலாம், எக்ஸாம்பிளுக்கே எடுத்துக்கலாம். அவ்வளோ பணம் ஓட்டுக்கு 500 500, திமுக 500, அண்ணா திமுக 500, பாமக கிட்ட கிடையாது, கொடுக்கல. இதுவும் ஒரு காரணம் தான். இந்த மக்கள் வந்து அந்த தருணத்துல கொடுக்கப்படக்கூடிய சில பைசா, அதாவது அந்த 500 ரூபாய் மட்டும் இருந்தா பெரிய ஒரு மாடர்ன் மாளிகை கட்டிடலான்னு சொல்லிட்டு எண்ணி பணம் கொடுக்காத வேட்பாளர்களை புறம் தள்ளிவிட்டு பணம் கொடுக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு வாக்களிச்சிருக்கு. அடுத்தது ஒரு சின்ன மைனஸ் பாமகவுக்கு என்னன்றதை நம்ம தெளிவுபடுத்தி ஆகணும். என்னன்னா, கிராமப்புறங்களை சார்ந்தவருடைய ஓட்டு அப்படிங்கிறது எப்போதும் PMKவுக்கு சாலிடா வரும் அவங்களுடைய தொகுதிகள். ஆனா இந்த முறை அதுல சில இடத்துல பிளஸும் சில இடத்துல மைனஸுமே ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, இடஒதுக்கீடு குறித்த பிரச்சாரம், இடஒதுக்கீடு குறித்த விழிப்புணர்வு, மேலும் நாம் செய்திருக்கக்கூடிய போராட்டத்தினுடைய விழிப்புணர்வு என்பதெல்லாம் அந்த இடத்துல முழுமையா போய் சேராதது ஒரு மைனஸ்.
திமுகவிற்கு வன்னியர்கள் வாக்களிக்கிறார்கள், ஆனால் பாமகவிற்கு தயங்குகிறார்கள். காரணம் என்ன? திமுக தங்களை வந்து நல்லவர்கள் போல ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஆனா பாமக செய்யறாங்க, பட் அதை கொண்டு போயிட்டு அதை முழுமையா பாமகவினுடைய தலைமையே போய் செய்யணுமான்னா கிடையாது. அங்க இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி யார் வேணாலும் செய்யலாம். இது வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். நமக்கு இடஒதுக்கீடு எத்தனை ஆண்டு காலமா கொடுக்கல, போராடிக்கிட்டு இருக்கோம், கெஞ்சிட்டு இருக்கிறோம், வேதனைப்பட்டு இருக்கிறோன்றத நம்ம மக்கள்கிட்டே கொண்டு போயிட்டு நாம இன்னும் சேர்க்காதது ஒரு மைனஸாவுமே இருந்திருக்கு. இதுதான் இந்த தோல்விகளுக்கான காரணமே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. எந்த பொறுப்பாளரும் கிடையாது, கட்சியினுடைய தலைமையும் கிடையாது. தலைமை ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். எந்த கட்சியினுடைய தலைமையாவது தங்கள் கட்சி தோற்க வேண்டும் என்பதற்காக ஒரு முடிவு எடுப்பார்களா? சொல்லுங்க பார்ப்போம். யாரும் அப்படி எடுக்கவே மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆணவ பேச்சு தான் அந்த கூட்டணி அமையாமல் போனதுக்கான காரணம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னதாகவே வந்து பாமக கிட்ட பேசியிருந்தாருன்னா, அல்லது அவங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய யாராவது அனுப்பி பேசியிருந்தாருன்னா இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கின்றது. இது ஒரு மைனஸாக இருந்தாலுமே கூட ஒரு பிளஸ் என்னன்னா பிஜேபியினுடைய அலையன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். காரணம் என்ன அப்படின்னா, எதிர்வரக்கூடிய காலகட்டத்தை நோக்கி போன திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றது போல இது நமக்கு வந்து ஒரு பாடம், இது வந்து நமக்கு ஒரு தேர்வு. 26ல நம்ம அதற்கான முயற்சியை எடுப்போம்னு சொல்லிட்டு தான் இந்த கூட்டணி அமைச்சாரு. சோ அதனால நாம வந்து இந்த தேர்தலில் தோல்வி அடைந்திருந்தாலுமே கூட வெற்றி அடைந்திருக்கிறோம். எப்படின்னாக்க, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட மொத்த தொகுதிகள் 10. இந்த 10 தொகுதியில பாமக வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டு அப்படிங்கிறது 18 லட்சத்தி சொச்ச ஓட்டுகள் வாங்கியிருக்கு. அதாவது பாமக எப்போதுமே ஸ்டேபிளா அவங்களுக்குன்னு வச்சிருக்கக்கூடிய அந்த ஓட் பர்சன்டான 5% இந்த தேர்தலையுமே தக்க வச்சிருக்கிறாங்க. அதையும் தாண்டி ஒரு சின்ன கணக்கீடு என்ன அப்படின்னா, ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் 5லிருந்து 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இந்த 5ல இருந்து 6 சட்டமன்ற தொகுதியில ஒரு தொகுதிக்கு, அதாவது ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு நாம சராசரியா வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டு அப்படிங்கிறது 1,80,000 எடுத்துட்டா கூட இது சட்டமன்ற தேர்தலில் 60 சட்டமன்ற தொகுதியா கன்வெர்ட் ஆகுது. 10 நாடாளுமன்ற தொகுதியில 60 சட்டமன்ற தொகுதி இருக்கின்றது. இந்த 60 சட்டமன்ற தொகுதியில நாம வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டை அப்படியே சட்டமன்ற தொகுதிகளா ஸ்பிளிட் பண்ணோம் அப்படின்னாக்க நாம் இரண்டாம் இடம் வந்திருக்கிறோம். நமக்கு இது ஒரு பெரிய பலம் தான். ஏன்னா நாம 2016ல தனிச்சு நின்ன போது வாங்கின ஓட்டை கம்பேர் பண்ணக்குள்ள 234 தொகுதியில நின்னோம். அதை வந்து நம்ம கம்பேர் பண்ணக்குள்ள இந்த 10 தொகுதியில நம்ம வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டு அப்படிங்கிறது பெரிய அளவுல நமக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா தான் மாறி இருக்குது. எனவே ஊடகங்கள்ல வரக்கூடிய செய்தி, சமூக வலைதளங்கள்ல வரக்கூடிய செய்தியை கண்டு நீங்க யாருமே துவண்டு போகாதீங்க. நம்முடைய தோல்வி அப்படிங்கிறது எப்போதுமே நமக்கு வந்து அதை பார்த்து சலிச்சு போயிடுச்சு. ஆனால் இந்த தேர்தல்ல நம்மளுடைய வாக்கு சதவீதத்தை முழுமையா நிரூபிச்சு அதிமுகவை தோல்வி அடைய செய்திருக்கோம். அதிமுக கிட்டத்தட்ட 7ற்கும் மேற்பட்ட தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கிறாங்க. அதிமுக பாமக உடனான கூட்டணி அமைந்திருந்தால் பாமக 3 அல்லது 4 தொகுதிகளை வென்றிருக்கும். அதையும் தாண்டி குறைஞ்சபட்சம் அதிமுக 10ல இருந்து 15 தொகுதிகளை வென்றிருக்கும். மொத்தமாக அதிமுக பாமக கூட்டணி 20 தொகுதிகளை வென்றிருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த ஆணவ பேச்சும் திமிர் பேச்சுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சரியான பாடத்தை கொடுத்திருக்கின்றது. பாமகவினுடைய தோல்விக்கான ஒரு காரணம் வாக்கு சிதறல்களும் ஓட்டு பிரிப்பும் மக்கள் மத்தியில இன்னும் முழுமையான பிரச்சாரங்களும் போய் சேராததுதான், அவர்களுக்கு ஏற்படாத விழிப்புணர்வு தானே தவிர்த்து இந்த கூட்டணி ஒரு பெரிய அளவுல மைனஸ் பிளஸ்ன்றதை தாண்டி, மேலும் பொறுப்பாளர்கள் எல்லாம் வந்து மைனஸ் பிளஸ்ன்றதை தாண்டி எல்லாத்துக்குமே ஒரு காரணமா நிலையா நிற்கிறது அதிமுக தான் அப்படிங்கிறத நம்ம தெளிவா சொல்லிட முடியும். அதையும் கடந்து நபர்கள்ட்டையுமே சில ஒற்றுமை இல்லாத காரணம், அதிமுகவில் நிற்கக்கூடிய வன்னியர்களா இருந்தா என்ன, திமுகவில் நிற்கக்கூடிய வன்னியர்களா இருந்தா என்ன, நமக்காக போராடக்கூடியது பாமக தானே, நாம வந்து பாமகவுக்கு ஆதரிப்போம்னு சொல்லிட்டு மக்கள் என்னுடைய அதை முன்னாடியே சொல்லிட்டேன்ல, விழிப்புணர்வுன்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிட்டேன். அதுதான் மக்கள் வந்து முழுமையாக உணர வேண்டும். உங்களுக்கான தலைமை யார் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதுதான் முக்கியம். இது தோல்வி அல்ல, வெற்றிக்கான முதல் படி என்று கருதி 2026 நோக்கி செல்வோம், நிச்சயம் வெற்றி அடைவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.